මේ වනවිට දින කිහිපයක් තිස්සේ පැවති අධික වර්ෂාපතනය සමග ජාතික ගොඩනැගිලි පර්යේෂණ සංවිධානය නිකුත් කර තිබූ නායයෑම් අනතුරු ඇඟවීම නිවේදනය
தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழையினால் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தினால் விடுக்கப்பட்டுள்ள மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய கண்டி மாவட்டத்திலுள்ள உடுதும்பர பிரதேச செயலக பிரிவுக்கும் நுவரெலியா மாவட்டத்தின் நில்தண்டாஹின்ன வலப்பனை பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் 3 கட்டங்களாக விடுக்கப்பட்ட சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்து நீடிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக மாத்தளை மாவட்டத்தின் வில்கமுவ பிரதேச செயலக பிரிவு, நுவரெலியா மாவட்டத்தின் மதுரட்ட ஹங்குராங்கெத்த பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் 2 கட்டங்களாக விடுக்கப்பட்ட எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. மேலும் பதுளை மாவட்டத்தில் உள்ள ஊவா பரணகம, வெளிமட, கந்தகெட்டிய, பதுளை, மீகாஹகிவுல, ஹாலிஎல, பசறை மற்றும் லுணுகல பிரதேச செயலக பிரிவுகள், கண்டி மாவட்டத்தின் மினிப்பே பிரதேச செயலக பிரிவு, மாத்தளை மாவட்டத்தின் அம்பங்கங்க கோரலே, உக்குவெல, ரத்தோட்ட, நாவுல மற்றும் லக்கல பல்லேகம் பிரதேச செயலக பிரிவுகள், நுவரெலியா மாவட்டத்தின் நுவரெலியா பிரதேச செயலக பிரிவு ஆகிய இடங்களுக்கு முதல் கட்டத்தின் கீழ் அவதானமாக இருக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. நுவரெலியா பிரதேச செயலக பிரிவை எடுத்துக்கொண்டால் குறிப்பாக கிழக்கு சரிவு பகுதிகளுக்கு உள்ளடங்கும் பகுதிகளே பாதிக்கப்படுகின்றன. வலப்பனை மற்றும் ஹங்குராங்கெத்த பிரதேச செயலக பிரிவுகளில் மட்டுப்படுத்தப்பட்ட பகுதிகள், ஏனைய பகுதிகள் ஓரளவு மழை பெய்யும். 40 மில்லிமீட்டருக்கும் குறைவான மழை வீழ்ச்சியே பதிவாகும்.
සීමා වෙලා ඒ වගේම
இருப்பினும் கடந்த சில நாட்களில் நவம்பர் மாத இறுதிப் பகுதியில் பெய்த கடும் மழை காரணமாக நீர் நிரம்பியுள்ள இடங்கள் காணப்படுகின்றன. அவற்றுள் சேறுகளும் காணப்படுகின்றன. அதேபோன்று மண் சரிவுக்கான ஆரம்பகட்ட அறிகுறிகள் உள்ள இடங்களும் காணப்படுகின்றன. அந்த இடங்களில் மழை பெய்தால் குறித்த இடங்கள் மீண்டும் ஆபத்தான இடங்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. எனவே மக்கள் அது தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும்.
තියෙනවා. එම ස්ථානවලට යම් ආකාරයක වර්ෂාපතනයක් ලැබුණොත් එම ස්ථාන නැවත අනතුරුදායක තත්ත්වයට පත්වීමේ හැකියාව තියෙනවා. ඒ නිසා ඒ සම්බන්ධව ජනතාව සැලකිලිමත් වෙන්න ඕන.